ஏற்கனவே போன பதிவுகள்ல நம்ம பாம்பு வந்து அடிக்கடி நம்ம கண்ணுல படுது அப்படின்னா அது என்ன காரணத்தால கண்ணுல படுது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவுல வந்து நம்ம ஒரு காரியத்துக்காக வெளியே போறப்ப பாம்பு வந்து குறுக்க போனது அப்படின்னா அது எதனால குறுக்க போகுது, அதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, சில வீடுகள்ல பாம்பு வந்து வீட்டுக்குள்ளேயே வந்துரும். அது எதனால பாம்பு வந்து வீட்டுக்குள்ள வருது, அதனால நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுல சொல்லப்படும் தகவல்கள் அனைத்துமே பாம்பு சாஸ்திரத்துல இருந்தும் சகுன சாஸ்திரத்துல இருந்தும் எடுக்கப்பட்ட தகவல்கள். சகுனம் பார்க்கும் வழக்கங்கிறது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் இருந்துகிட்டு தான் இருக்கு. சகுனம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்கள் முதல் ஐந்து அறிவு இருக்கக்கூடிய ஜீவன்கள் வரை இயற்கையின் ஆதாரமாய் விளங்கும் உயிரினங்களோட அசைவை பொறுத்து நல்லது கெட்டதை தீர்மானிக்கக்கூடியது. சகுனங்கள் என்னவா இருந்தாலும் நம்ம போற காரியத்துல வெற்றி கிடைச்சது அப்படின்னா நம்ம அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஆனா அதுவே ஒரு கெட்டது நடக்கும்போது சகுனம் பற்றிய பெரும்பாலான மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி ஒரு பூனை குறுக்க போனது அப்படின்னா அதற்கு ஒரு பலன் இருக்கு இல்ல, அது மாதிரி பாம்பு குறுக்க போனதுனாலும் அதற்கு ஒரு பலன் இருக்கு. பாம்பு குறுக்க போச்சு அப்படின்னா அது என்ன பலன் அப்படிங்கிறத இங்க தெரிஞ்சுக்குவோம். நாம அன்றாட வாழ்க்கையில நாய் பூனையை பாக்குற மாதிரி பாம்பையும் நம்ம சில சமயங்கள்ல பார்ப்போம். நீங்க ஒரு காரியத்துக்காக வெளியே போறப்ப நல்ல பாம்பை பாக்குறது ரொம்ப நல்லது. நல்ல பாம்பு தெய்வத்திற்கு சமமாக போற்றப்படுகிறது. நீங்க வெளியே போறப்ப நல்ல பாம்பு வந்து வலம் இருந்து இடப்புறமா போகுது அப்படின்னா நல்லது நடக்கும். வீட்டுல செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இடதுபுறத்துல இருந்து வலதுபுறத்திற்கு நல்ல பாம்பு போனதுன்னா கட்டாயம் தீமை நடக்கும். பாம்பு நேராக சென்றது அப்படின்னா நீங்க போற காரியத்துல வெற்றி கிடைக்கும். அதுவே பாம்பு வந்து புரண்டு புரண்டு படுக்குது அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு செயல் செய்யறீங்க அப்படின்னா அதுல ஏதோ தடங்கல் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஊருக்குள்ள பாம்பு நுழைஞ்சது அப்படின்னா நல்லது நடக்கும். வெளியே ஊருக்குள்ள இருந்து வெளியே போகிற மாதிரி க பாத்தீங்க அப்படின்னா தீமைகள் நடக்கும். பாம்பின் ஓசைய வலப்புறம் இருந்து கேட்டா மிகவும் நல்லது, இடப்புறம் இருந்து கேட்டா கெடுதல். ஆண் பாம்பு மற்றும் பெண் பாம்பு பின்னிக் கொண்டிருப்பதை போல பார்த்தோம் அப்படின்னா நல்லது. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் எந்த வேலைக்காக வெளியில் செல்கிறீர்களோ அதுல வந்து வெற்றி கிடைக்கும். அளவுல பெரிய பாம்பு சிறிய பாம்பை விழுங்குற மாதிரி பாக்குறது அப்படிங்கிறது நல்லதில்ல, தீமை நடக்கலாம். பச்சை மரத்துல பாம்பு ஏறுவது போல பார்த்தோம் அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும். பாம்பு மரத்துல இருந்து இறங்குற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு கெட்ட சகுனம். காரியங்கள் நடந்து முடிவது சற்று கடினமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது நினைச்ச காரியம் நடக்கிறதுக்கு காலதாமதமாகலாம். இரண்டு பாம்புகள் ஒரே திசையில செல்வதை போல பார்த்தால் காரிய தடை ஏற்படும், வறுமை அதிகரிக்கும். வீட்டுக்குள்ள பாம்பு நுழைவதை பார்த்தால் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும், இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பாம்பு வீட்டிலிருந்து வெளியே வருவதை பார்த்தால் வறுமை மற்றும் இல்லத்தில் அமைதி குறையும். சரி, இப்ப நம்ம வீட்டுக்குள்ள வந்து பாம்பு வருவது அப்படிங்கிறது எதனோட அறிகுறி அப்படிங்கிறத பார்க்கலாம். கனவுல பாம்பை பார்க்கிற மாதிரியே வீட்டுக்குள்ள பாம்பு வந்தாலும் சுப மற்றும் அசுப பலன்களை குறிக்கும்.
கருப்பு பாம்பு. வீட்டுக்குள்ள ஒரு கருப்பு பாம்பு வந்தது அப்படின்னா மிகவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. மகாலட்சுமி ஆசி கிடைக்கும், நிதி மேம்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் நேரம் நெருங்கி விட்டதை உணர்த்தும். வீட்டுக்குள்ள கருப்பு பாம்பு வந்தது அப்படின்னா மங்களகரமான பலன்கள் உண்டாகும், பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னு அர்த்தம். வெள்ளை பாம்பு வீட்டுக்குள்ள வந்தாலும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அதிர்ஷ்டம் வரப்போவதை குறிக்கும், மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டுல வெள்ளை பாம்பை பார்ப்பது மிகவும் புண்ணியமாகும், அதிக மகிழ்ச்சியை குறிக்கும். வீட்டுல ஒரு பச்சை பாம்பை பார்ப்பது வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். பணம், தொழில், திருமணம், காதல் உள்ளிட்ட எந்த பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும். கருப்பு பாம்பு வீட்டில் அமர்ந்திருப்பதை பார்த்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையின் முடிவுக்கான அறிகுறியாகும். வீட்டுக்குள்ள மஞ்சள் நிற பாம்பு வந்தால் செல்வம் பெருகும், திடீர் பணம் கைக்கு வரலாம். மஞ்சள் பாம்பை வீட்டில் காண்பவர்களின் அழகும் செல்வமும் பெருகும் என சகுன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது போன்ற வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.